மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்று நாள் வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் 7வது நாள். ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும் பொழுது இன்று ஜூன் மாதம் 21வது நாள் 2024. இன்று காலை அதாவது 9:30 மணி முதல் 10:30 மணி வரை நல்ல நேரம். பின்பு மாலை அதாவது எத்தனை மணின்னு பார்த்தீங்கன்னா 4:30 மணி முதல் 5:30 மணி வரை நல்ல நேரம். இன்றைய தினத்தில் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை ராகு காலம். பின்பு பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை யமகண்டம். இன்றைய தினத்தில் சந்திராஷ்டமம் யாருக்கு என்று கவனிக்கும் பொழுது மேஷராசியில் உள்ள அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய தினத்தில் அதுவும் குறிப்பாக என்னென்ன கிரகங்கள் எங்கே இருக்கிறது என்று பார்க்கலாங்க. மேஷராசியில் செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கின்றார். ரிஷபத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கின்றார். மிதுனத்தில் சூரியன், புதன் மற்றும் சுக்கிர பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். கேது பகவான் கன்னியிலும் மீனத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். கும்பத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். இன்று சந்திரன் தனுர் ராசியில் அதாவது பிரவேசிக்கின்றார்கள். இன்றைய தினத்தில் உள்ள ராசி பலன்களை பார்க்கலாங்க. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் அவர் ஆட்சி பலம் பெறுகின்றார். இன்றைய தினத்தில் குறிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது சந்திரனுடைய நிலை இதெல்லாம் பார்க்கும்பொழுது சந்திராசிரமம் நேரிடுகிறது. சந்திராசிரமம் என்றாலே மனதில் குழப்பங்கள் நிறைந்த ஒரு நாளாக காணப்படும். குழப்பத்தில் இருக்கும்பொழுது நம்ம எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடாதுங்க. அதே மாதிரி யாரிடமும், அதுவும் குறிப்பாக ரொம்ப நெருங்கினவரிடம் நம்ம வாக்குவாதம் செய்யாதீங்க. சிறு பிரச்சனை பெரிய பூதாகரமாக வெடித்து பெரிய பிரச்சனையாக மாறி பிரிவினை உண்டாகும். அதனால் இன்று இறைவனை மட்டும் பிரார்த்தியுங்கள், நல்லதே நடக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் மிக அருமையாகவே உள்ளார். அதாவது தனஸ்தானத்தில் உள்ளார். உங்களுடைய களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெறுகின்றார். இதனால் பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு நன்மையே நிகழும்.
குறிப்பாக இடம் மனை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் அதாவது முதலீடு செய்வீர்கள். குறைந்த விலைக்கு வாங்கக்கூடிய ஒரு சூழல் உண்டு. உங்களுடைய பஞ்சமஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் தனஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் நிச்சயமாக பண வரவுக்கு பங்கமில்லை என்று சொல்லலாம். இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் ஆட்சி பலம் பெறுகின்றார். களத்திரஸ்தானத்தில் அதிபதி குரு பகவான் விரயஸ்தானத்தில் உள்ளதால் திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைக்கு சிலது அதாவது சுப செலவுகள் இன்று நேரிடும். நல்ல வரன் கிடைக்கும். மாணவர்களுக்கு தாங்கள் பிடித்த அதாவது தாங்கள் நினைத்த துறையையே தேர்ந்தெடுப்பீர்கள். உடல்நலம் சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சந்திரன் மிக அருமையாகவே உள்ளார். நிச்சயமாக உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்களும் திடீர் பதவி, திடீர் சம்பள உயர்வு என்று பல்வேறு விதங்களில் தங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் அதாவது விரயஸ்தானத்தில் இருந்தாலும் அரசு சம்பந்தப்பட்ட காரியங்களில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அரசு தண்டனை ஏற்படலாம், அபராதங்கள் கட்டலாம். ஸோ வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனம் தேவை. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் அவர் லாபஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். சூரியன், புதன் மற்றும் சுக்கிர பகவான் லாபத்தில் இருப்பது மிக சிறப்பு. இன்றைய தினத்தில் தாங்கள் எண்ணிய காரியங்கள் ஈடேறும் மற்றும் பலசரக்கு வியாபாரிகள் மற்றும் அதாவது மளிகை கடை சாமான்கள் அதிகமாக விற்பனையாகி உங்களுடைய வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபத்தை பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு குறிப்பாக குறுகிய தூர பயணங்கள் மேற்கொள்வீர்கள். அந்த பயணங்களால் தங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய உறவினர்களால் நன்மைகள் உண்டு. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் அவர் தொழிற்ஸ்தானத்தில் அருமையாக வீற்றிருக்கின்றார். பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு நன்மையே நிகழும். உங்களுடைய அதுவும் குறிப்பாக பத்துக்குடைய புதன் பகவான் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் ஊடகத்துறையில் இருப்பவர்கள் மற்றும் அதாவது லைட் வெயிட் என்று சொல்லக்கூடிய இந்த மாவு பொருட்கள், பவுடர்ஸ் விற்கிறவங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். காகிதம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இந்த பேப்பர் கப் இந்த மாதிரி லைன்லலாம் இருக்கவங்களுக்குலாம் நல்ல ஒரு லாபத்தை இன்று ஈட்டுவீர்கள். இன்றைய தினத்தில் தாங்கள் நினைத்ததற்கு மேலாகவே லாபத்தை நீங்கள் அள்ளுவீர்கள். தம்பதிகளிடையே சிறு சிறு சலசலப்புகள் வந்து போகும். பொறுமையை கையாளுங்கள், நல்லதே நடக்கும். இன்றைய நாள் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் மிக அருமையாகவே உள்ளார். இன்று உங்களுக்கு தெய்வீக பணிகளில் நாட்டம் ஏற்படும். ஆன்மீக யாத்திரைகள் மேற்கொள்வீர்கள். இன்றைய தினம் தனாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெறுவதால் சகோதர சகோதரிகளிடையே நல்ல ஒரு வரவேற்பும், அதாவது அவருடைய ஒரு உதவிகரம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய தினத்தில் உபஜய ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் கொஞ்சம் பயம் கலந்த ஒரு எண்ணங்கள் சிலது மிளிரும். தயவு செய்து தைரியத்தை வரவழைத்துக் கொள்ளுங்கள், நல்லதே நடக்கும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் அவர் ஆறாவது இடம் என்று சொல்லக்கூடிய ருணரோக சத்துருஸ்தானத்தில் ஆட்சி பெறுகின்றார். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் களத்திரஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். இதன் காரணமாக திருமணமாகாத விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வரன் கிட்டும். அவை அதாவது அந்த சுப காரிய பேச்சுவார்த்தை இனிதே நடைபெறும். மேலும் மாணவர்களுக்கு என்று பார்க்கும் பொழுது தாங்கள் அதாவது பார்ட் டைம் என்று சொல்லக்கூடிய பகுதி நேரமாக சில தொழில்நுட்ப கல்விகளை கற்றுக்கொள்வீர்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் மிக அருமையாகவே வீற்றிருக்கின்றார். நிச்சயமாக தங்களுக்கு பல்வேறு விதங்களிலும் மேன்மை உண்டு. இன்றைய தினம் பிள்ளைகளால் லாபங்கள் கிடைக்கும். பிள்ளைகளுடைய செய்கையால் உங்களுக்கு பாராட்டுகளும் கிடைக்கும். வழக்குகள் சாதகமாகும். அதாவது மருத்துவர்கள் சாதனை படைக்கக்கூடிய ஒரு தினமாக இன்று உள்ளது. வாடிக்கையாளர்கள் பெருகக்கூடிய ஒரு நாளாகவும் இன்று உள்ளது. இன்றைய நாள் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ஆட்சி பலம் பெறுவதால் பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு மேன்மை நிகழும். இரும்பு கணினி துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்லதொரு லாபத்தினை ஈட்டுவார்கள். பணம் வரும் பொழுதே அதாவது சேமித்துக் கொள்வது நல்ல விஷயம். இன்றைய தினத்தில் குறிப்பாக திருமணமாகாதவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வரன் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். இன்று ஒரு புதிய நபரை சந்திப்பீர்கள். அந்த நபர்கள் மூலியமாக பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு நன்மைகள் உண்டு. அவர்கள் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவார்கள். இன்று தங்கள் பிள்ளைகளுடைய கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்திற்காக வெளியிடங்களுக்கு சென்று அவர்களுக்கு பிடித்த துறையை தேர்ந்தெடுக்க செய்வீர்கள். மனைவி வழியில் லாபம் உண்டு. இன்றைய நாள் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் அவர் உபஜயஸ்தானத்தில் தொடர்ந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். இன்று தொழிற்ஸ்தானமும் மிக அருமையாகவே உள்ளது. ஆதலால் ஆசிரியர்களுக்கு நல்ல ஒரு பாராட்டும் விருதும் கிடைக்கும். மற்றும் அரசு சம்பந்தப்பட்ட வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு நேர்முக தேர்வில் நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள். அதற்குண்டான விண்ணப்பங்கள் அதாவது செய்வது மிக சிறப்பு. இன்று உங்களுக்கு தனஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெறுவதால் நிச்சயமாக தங்களுக்கு இடமனை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கமிஷன்ஸ் நல்லபடியாக கிடைக்கும். உங்களுக்கு பிடித்த சில இடங்களை வாங்கக்கூடிய ஒரு சூழலும் இன்று உண்டாகும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். இன்று நம்ம ஜோதிட தகவல் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது எல்லாருக்கும் என்ன ஒரு ஆசை அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, வெளிநாடு யோகம்தான். ஃபாரினுக்கு போமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்களே, கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது எப்படின்னா, மேடம் எங்கள் வீட்டில் எல்லாருமே வேர்ல்டு டூர்லாம் போயிட்டு வந்திருக்காங்க, எல்லாரும் வந்து இந்தியா டூர் போயிட்டு வந்திருக்காங்க, பட் நான் வந்து இங்கே இருக்கிற தமிழ்நாடை கூட தாண்டவே முடியலன்னு நிறைய பேர் புலம்பியிருப்பாங்க. ஒரு சிலர் வந்து இங்கேயே பறப்பாங்க, இங்கேயே பறந்து இங்கே அப்படியே ஒரே ஊர்லேயே பிறந்து வாழ்ந்து அங்கேயே மடியறவங்களும் இருக்காங்க. இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊரில் பிறந்து வெளிநாட்டில் போய் இறக்குறவங்களும் இருக்காங்க. ஸோ வந்து என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இதற்கெல்லாமே காரணம் ஜாதகம் தாங்க. ஒரு சிலர் உள்ளூரிலேயே வாழ்வான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது அவன் வந்து பெரிய ராஜாவாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வீட்டிலேயே தங்க மாட்டேங்கிற, எப்போ பார்த்தாலும் ட்ராவலிங் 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 தான், நீ எப்போ தான்ப்பா இருப்ப அப்படின்ற மாதிரி கேட்பாங்க இல்லையா, அது மாதிரி இருப்பாங்க. இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் பிறந்திருப்பாங்க, அந்த ஊரில் வந்து ஸ்கூல் வரைக்கும் படிச்சுப்பாங்க, அதுக்கப்புறம் காலேஜு எல்லாமே ஹாஸ்டல் தாங்க, தங்கவே முடியலைங்க அப்படின்வாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உடனே வேலை கிடச்சிருச்சு வெளிநாடு போயிட்டேன் அப்படின்வாங்க. அங்கேருந்து நான் அம்மா அப்பா பார்க்கறதுக்கே ஒரு 2 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வரேன்வாங்க. இதற்கெல்லாமும் காரணம் ஜாதகம் தாங்க. ஒரு சிலருக்கு வந்து வெளிநாடு போக பிடிக்கவே பிடிக்காது, அவங்களுடைய சூழல் வந்து வெளிநாட்டிற்கு செல்ல வேண்டிய ஒரு சூழலையும் தருகிறது.
எதனால் இதெல்லாம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க ஜாதகத்தில் வெளிநாடு யோகம் இருக்குன்றது ஒரு விஷயமும், அதாவது பிறந்த குழந்தை கூட அமெரிக்கா கிளம்புது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு சிலர் அமெரிக்காவாக காத்திருந்து விசா ட்ரை பண்ணவங்க கூட கிடைச்சிருக்காது. அப்படின்னா என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அமைப்பு இருந்தால்தாங்க நம்ம வந்து ஒரு இடத்துக்கே போக முடியும். அதுதான் சொல்லுவாங்க, எல்லாத்துக்கும் ஒரு அமைப்பு இருக்கணும் அப்படின்றத நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனால தான் இந்த தலைப்பே வந்து வெளிநாடு யோகம் யாருக்கு அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் சொல்லலாம். இந்த வெளிநாடு யோகம் அப்படின்னு பார்க்குறச்ச வேறு ஊருக்கு போயிட்டு வர்றது, வேறு நாட்டுக்கு போயிட்டு வர விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. நீ ஃப்ளைட் ஏறுவியா அப்படின்னே தெரியாது அப்படின்வாங்க. நான் நினச்சே பார்க்கலிங்க. நான் வந்து நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் எந்த ஜாதகம் பார்க்க வரவங்க சொல்கிறேன், ஃபாரின் போவீங்க நான் சொன்னேன் 2014 ஒருத்தவங்களுக்கு. அவங்க வந்து என்னப்பா நீங்கள் சும்மா காமெடி பண்ணாதீங்க, இங்கே இருக்கிற தமிழ்நாடு தாண்டினதே இல்லை, நான் எங்கே வெளிநாடு போவேன் அப்படின்னாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஃப்ளைட்லேயே 20 வாட்டி ஏறி இருக்காங்க. அந்தளவுக்கு ஃபாரினில் போயிட்டு வர்றதும் ப்ளஸ் இப்போ கூட 2-3 மாதமாக அங்கேயே தான் தங்கியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ஜாதக அமைப்பு இருந்து அந்த தசா புத்தி சொல்லுவாங்கள்ல, அந்த காலகட்டம் வந்துச்சுன்னா நிச்சயமாக அது யாருமே தடுக்க முடியாதுங்க. போகணும்னு விதி இருந்தால் நிச்சயமாக போய் தீருவீர்கள். ஒரு சிலர் வந்து சுற்றுலாவிற்காக செல்வார்கள், ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா தொழில் செய்வதற்காக செல்வார்கள், ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அம்மா வீடு அந்த வெளிநாடாக கூட இருக்கலாம், அதனால் லீவுக்கு போனேன் வந்தேன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்க்குறச்ச, அப்போ ஒவ்வொரு அமைப்பிற்கும் காரணம் ஜாதகமா அப்படின்னா நிச்சயமாக உண்டுங்க, ஜாதகம் தாங்க. அந்த வெளிநாடு அமைப்பிற்கு உண்டான கிரகங்களை பற்றியும் மற்றும் அதுக்குண்டான ஒரு கிரக அமைப்பை பற்றியும் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதற்கு எப்படி அவர்கள் தயாராக இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாதகத்துக்குள்ளேயே நம்ம சொல்லிடலாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எந்த கண்ட்ரி போவாங்கன்றது வரைக்கும் நம்ம பார்த்து சொல்ல முடியும். ஏன்னா நிறைய அதில் வந்து ஆய்வுகள் செய்யும் பொழுது நிச்சயமாக சொல்ல இயலும். இன்னும் விஷயங்களுங்க, வெறும் வெளிநாடு யோகம் இருக்குன்றோம் ஜென்ரலாக, ஆனால் அதுலேயே வந்து இந்த நாட்டுக்கு போனால் உங்களுக்கு பல விதங்களிலும் நன்மைகள் நிகழும், இந்த நாட்டிற்கு சென்றால் உங்களுக்கு பல விதங்களிலும் தீமைகள் அமையும்ன்ற விஷயங்களும் இருக்குங்க. இதற்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜாதகம் தாங்க. சரிங்களா? அது மட்டுமா அப்படின்னு பேசிக்கிட்டே போகலாம். அவ்வளோ விஷயங்கள் வந்து ஜாதக அமைப்பில் இருக்குங்க. அதாவது அம்மா அப்பா வந்து பிறந்த ஊர்லேயே இருந்து இங்கேயே பிறந்து இங்கேயே வாழ்ந்து இங்கேயே இறந்துருப்பாங்க. ஆனால் பசங்க பார்த்தீங்கன்னா பையன் எங்கே இருக்கான், யூஎஸில் இருக்கான், அந்த வேலை இல்லைன்னு வேணான்னு சொல்லிட்டு ஜப்பான் போயிட்டான், அந்த வேலை வேணான்னு சொல்லி ஜெர்மனி போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு உலகம் சுற்றும் வாலிபர்களாக நிறைய பேர் இருக்காங்க.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, உங்களுக்கு அமைப்பு இருந்தால் மட்டுமே தாங்க நீங்கள் கிளம்ப முடியும். இல்லாவிட்டால் நிச்சயமாக யார் முயற்சி செய்தாலும் கிடைக்கவே கிடைக்காது. அதே மாதிரி எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு கிரகங்களுடைய தன்மைகள் வந்து இதில் வந்து இப்போ ஃபாரின் போகிறதுக்கு வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கு அமையணும் என்றாலும் ஜாதகம் ஒரு வழிகோலாக, அதாவது நமக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கும். இந்த ஜாதகம் ஃபாரின் போகக்கூடிய ஜாதகம், இந்த ஜாதகம் உள்ளூரிலேயே பிழைக்கக்கூடிய ஒரு ஜாதகம், இந்த ஜாதகம் போயிட்டு போயிட்டு வரக்கூடிய ஜாதகம் என்றெல்லாம் நிறைய ஜாதக அமைப்புலாம் இருக்குங்க. அப்படி பார்க்கும்பொழுது நான் இன்றைக்கி ஒரு உதாரண ஜாதகத்தை நிச்சயமாக உங்களுக்கு தருகிறேன். அந்த ஜாதகத்தில் அப்படின்னு பார்க்கும்பொழுது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அடிக்கடி வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு இந்த நபருக்கு இருக்குங்க. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக லக்னம், சந்திரன் அங்கே நீசம் பெற்றிருக்கின்றார், விருச்சிக ராசியும் அவரே ஆகிறார். அவ்வாறு இருக்கும்பொழுது நிச்சயமாக அவர்களுக்கு வெளிநாடு யோகம் கண்டிப்பாக கிடைக்கிறது. ஸோ வெளிநாடு யோகம் கிடைக்குதுன்னா அப்போ வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சும்மா சாதாரணமாக இருந்தேன்பாங்களே அடிமட்டத்திலேருந்து, ஏன்னா அங்கே நீசபங்க ராஜயோகம்ன்ற ஒரு பெரிய கான்செப்டே இருக்குங்க. ஒரு பெரிய விஷயமே இருக்குது. இன்றைக்கி வந்து நாட்டை அதாவது பற்றி பேச வேண்டும் என்றால், நாட்டில் நிறைய கண்டென்ட் பேச வேண்டும் என்றால் அதற்கு காரணமும் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெளிநாடு யோகங்கள் இதெல்லாம் இருக்குல்ல. இப்போ கிருமிகள் வந்தது, இந்த கொரோனா சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாமே கிரக அமைப்பும் ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமா தாங்க இருக்குங்க. அது நிச்சயமாக சொல்லலாம். சரிங்களா? இன்னொரு விஷயம் கேட்டுங்க. முக்கியமாக நமக்கு தெரிய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஜாதகத்தில் ஃபஸ்ட்டு வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு தான் ஒருத்தவங்க வந்து வெளிநாட்டிற்கு முயற்சி செய்தால் நல்லாயிருக்குங்க. ஒரு சிலருக்கு வந்து வெளிநாடு சுற்றி பார்த்துட்டு வரலாமே தவிர நிச்சயமாக அங்கே போய் செட்டில் ஆக முடியாது. இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் போனால் தான் அவங்க சம்பாதிக்கவே முடியுன்ற ஒரு நிலை உண்டு. இதெல்லாமே கட்டத்தில் நிச்சயமாக இருக்குங்க. அது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குதுங்க. ஏன்னா அது தெரியாமலேயே ஒருத்தன் உள்ளூரில் வேலை செய்யக்கூடிய ஒரு ஜாதகம் அப்பாவோட தொழிலுக்கு அப்புறம் இவர் தான் அந்த தொழிலில் போய் உட்கார வேண்டிய ஒரு கட்டமாக இருந்தாலுமே அவங்க வெளிநாட்டிற்கு முயற்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன், இல்லை நிச்சயமாக நீங்கள் வந்து ஃபாரின் வந்து போகிறதுக்கு வாய்ப்பு கம்மி, நீங்கள் உள்ளூரில் சொந்த தொழில் தான்ப்பா செய்வேன்னு. போங்க மேம், நான் எம்ஆர்க் முடிச்சிருக்கேன், நான் ஃபாரின் தான் ஜாப் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க திடீர்னு பார்த்தா என்னடா அது நம்ம ஜாதகம் நம்ம சொன்னது தப்பாகிடுச்சா அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தேன். கடைசியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அப்பா இறந்துட்டார். அப்போ வந்து வேறு வழி இல்லை, ஏன்னா இவர் தான் மூத்த பையன் அப்படின்ற காலகட்டத்தினால் நிச்சயமாக அவர் என்ன பண்ணார், போய் உட்காந்து அப்பாவுடைய தொழிலை இவர் பார்க்கும்படியாக ஆயிடுச்சுங்க. அப்புறம் இப்போ மனைவி என்ன பண்ண முடியும், வேறு வழி இல்லை. சரி, நமக்கு பையனால் தான் நமக்கு யூஸ்ஃபுல், அவனோட வாழ்க்கை முறை வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சாலும் அந்த சூழலில் வறுமையின் காரணமாக கண்டிப்பாக தன்னுடைய தந்தையார் செய்த தொழிலை வந்து தொடர்ந்து, ஏன்னா அதில் வந்து ரெகுலர் இன்கம் வருதுன்ற விஷயங்கள் தெரிஞ்சிடுச்சு. அப்படின்னால அவங்களால வெளிநாடு செல்ல முடியவில்லை. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாதக அமைப்பு இருந்தால் மட்டும்தாங்க நமக்கு வந்து இது ஃபாரின் போகிறதுக்கெலாம் வாய்ப்புகள் இருக்குது. அதான் சொன்னேன், இங்கே பிறந்து இங்கே வாழ்ந்து இங்கே மடியவர்கள் கூட வெளிநாட்டிற்கு செல்ல முடியாமலாம் இருக்காங்க. ஆனால் வந்து ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா குக்கிராமத்தில் இருந்திருப்பாங்க. நம்மளாம் சென்னையில் இருக்கோம், சிட்டியில் இருக்கோம். ஆனால் குக்கிராமம் ரொம்ப இன்டீரியர் பஸ்ஸே அங்கே வராதுன்றவங்க அவங்க வந்து பார்த்திங்கன்னா வேர்ல்டு டூரே அடிச்சிருப்பாங்க. அதற்கெல்லாம் காரணமும் இந்த ஜாதக அமைப்பு தாங்க. இப்படி இந்த வெளிநாடு யோகத்தை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா, வெளிநாடு யோகம் யாருக்கு அப்படின்ற விஷயத்த ஃபஸ்ட்டு வந்து அதுக்குண்டான கிரக அமைப்புகள், அதுக்குண்டான ராசிகள், இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. இப்போ பொதுவாகவே ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு தன்மை உள்ளது. சர ராசி, ஸ்திர ராசி, உபய ராசிகள் என்று ராசிகள் பல விதமாக இருக்குங்க. அப்படி பார்க்கும்பொழுது முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. சர ராசி என்றால் என்ன அப்படின்னா, என்னென்ன ராசியை குறிக்கிறதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்குங்க. மேஷ ராசி சரராசி, கடகராசி சரராசி, துலாம் ராசி சரராசி, மகர ராசி சரராசி. ஸ்திர ராசிகள் எவை எவை அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம், இந்த ராசிகள்லாம் ஸ்திர ராசிகள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உபய ராசிகள்னு இருக்குங்க. உபய ராசிகள்ன்றது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசி, கன்னி ராசி, தனுசு ராசி, மீன ராசி, இதெல்லாம் இருக்கு. இதில் முக்கியமான ஒரு வேஷங்கள் செய்யக்கூடிய சில விஷயங்கள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னு நிறைய பேர் நினச்சிருப்பாங்க சரராசிக்காரங்க வெளிநாடு செல்வாங்க அப்படின்றாங்க. அது உண்மையா எப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சரராசி மட்டும் இல்லைங்க, 12 ராசிகளும் வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு தன்மை பெற்றது தான்.
அதனால் எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரகங்களுடைய அமைப்புகள் இருக்குல்ல ஜாதகத்தில், அதை வைத்து கொண்டு தான் நம்ம சொல்லணுமே தவிர மேலோட்டமாக இவங்க வந்து இந்த மேஷ ராசி இந்த சரராசியில் பிறந்திருக்காங்க, ஸோ இவங்க வந்து வெளிநாடு போவாங்க அப்படின்னா சொல்கிறத தயவு செஞ்சு ஏற்றுக்காதீங்க. அதுக்கு தாங்க கட்டம் பார்க்கணுன்னு சொல்கிறது, சரிங்களா? இதனுடைய உதாரண ஜாதகங்கள் மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பேசலாங்க, சரிங்களா? ஒவ்வொரு எபிசோட்லேயும் ஒவ்வொரு சில நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்களே குறித்து கொள்வீங்க. இப்போ வந்து பொதுவாக அது சரராசிகள் என்னென்னு நம்ம சொன்னோம் இல்லையா, மேஷம், கடகம், இது மாதிரி முக்கியமான ராசி பார்த்திங்கன்னா இந்த துலாம் ராசி, அப்புறம் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மகர ராசி. இதிலலாம் வந்து என்ன விஷயம்னா சரராசிகளில் இதனுடைய தன்மைகள்லாம் இருக்குங்க. மேஷ ராசி நெருப்பை குறிக்கக்கூடியதான் ஒரு சரராசி, கடகராசி நீர் தன்மை தரக்கூடியதான் ஒரு சரராசி, துலாம் ராசி காற்று தன்மையை தரக்கூடிய ஒரு சரராசி. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மகர ராசி அப்படின்னு பார்க்கும்பொழுது தெரியுதுங்களா, இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு இருக்குது. அதாவது நெருப்பு, நிலம், காற்று, நீர், ஆகாயம் சொல்லுவாங்க, சரிங்க. அப்படின்னும் பொழுது இந்த ராசி இந்த தன்மை தருகிறது, அந்த ராசி அந்த தன்மை தருகிறது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ இந்த எல்லா தன்மையிலையும் அவர்கள் வெளிநாட்டிற்கு செல்ல வாய்ப்புகள் இருக்குது. தொடர்ந்து பேசலாம். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.